1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறு சோதனைகள் உங்களுக்கு உண்டாகல. ஆண்டவர் சொல்றார், தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரா? ஆம், உங்கள் திராணிக்கு மேலாய் அவர் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கொடாமல் சோதனையோடு கூட தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட தப்பிக்கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவாராம். ஆம், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு வரல. எனக்கு ரொம்ப சோதனை வந்துருச்சு. ஆம், தேவன் நம்மை பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. ஆம், தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், அதிலிருந்து உங்களை தப்பிக்கொள்ளும்படியான போக்கை தேவன் உண்டாக்குவார். ஒருவேளை இந்த சோதனையை நான் எப்படி கடப்பேன், இந்த வேதனையில நான் எப்படி கடந்து போவேன் என்று நீங்க கலங்குறீங்களா? ஆம், இந்த சோதனையிலே கடந்து போவதற்கு தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி உங்களுக்கு உதவி செய்வார். இயேசுவானவருக்கும் பிசாசு சோதித்தார். ஆம், யோபுக்கும் ஒரு சோதனை வந்தது. எல்லா சோதனையிலும் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்தார் என்று பார்க்கிறோம். ஆம், நீங்கள் சோதிக்கப்பட்ட பிறகு பொன்னாய் விளங்க கர்த்தர் பண்ணுவார். ஆம் தேவ பிள்ளைகளே, ஆம், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப சோதனையோடு இருக்கிற அன்பு பிள்ளைய உங்களுக்கு தான் சொல்றது, கர்த்தர் திராணிக்கு மேலே உங்களை சோதிக்க மாட்டார். சீக்கிரத்துல, அதி சீக்கிரத்துல இந்த லேசான உபத்திரவம் உங்களை விட்டு விலகி போகும். ஆம், கொஞ்ச கால பாடு அனுபவிக்கிற உங்களை கர்த்தர் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி அவர் உங்களை நிலைநிறுத்துவார். தேவன் மேல் விசுவாசமாயிருங்க. இந்த சோதனையிலும் சோர்விலும் சோர்ந்து போகாமல் கர்த்தரையும் பரிசுத்த ஆவியானவரையும் சார்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை பலப்படுத்தி இந்த காரியத்திலிருந்து ஜெயத்தை கொடுப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஆண்டவரே, சோதனையோடு கூட இருக்கிற, வேதனையோடு இருக்கிற உம்முடைய மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இதிலிருந்து அவர்களை தப்பிக்கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, தாங்குற பலனை தாங்கப்பா. இதிலிருந்து விடுதலையாக உதவி செய்யுங்கப்பா. நீங்க சொன்ன வசனத்தின்படி திராணிக்கு மேலே சோதிக்கிற தேவன் இல்லை. இவங்களுக்கு உதவி செய்தருளும், அவர்களை ஆசீர்வதியும். இந்த லேசான உபத்திரவம் அவர்களை விட்டு விலகி போகட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆம் தேவ பிள்ளைகளே, ஆம், கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். விசுவாசமாயிருங்கள்.